ஹலோ எவ்ரி ஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான பானம் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா tea coffee தான் சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான பானமாக இருக்குது. இது வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதால ஒரு சில பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tea coffee குடிக்கிறதால வந்து உடலுக்கு நல்லது தான். இது வந்து ஏன் கெடுதலாக மாறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக குடிக்கிறதால தான் கெடுதலாக மாறுது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபியில் வந்து கஃபைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இது வந்து குறைந்த அளவில் வந்து உடலுக்கு கிடைச்சிது அப்படின்னா அது நல்லது. இதுவே அளவுக்கு அதிகமாக வந்து உடம்புல கலந்தது அப்படின்னா இதனால தான் வந்து பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது. முதல்ல வந்து கஃபைன் அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். கஃபைன் அப்படின்னா இது வந்து ஒரு தாவர செடியில் தாவர செடிகளில் காணப்படக்கூடிய இது ஒரு கசப்பான பொருள்னு சொல்கிறாங்க. இது வந்து வந்து மூளை செயல்திறனை வந்து தூண்டக்கூடிய ஒரு பொருள்னு சொல்கிறாங்க. இதனால தான் வந்து மூளை சுறுசுறுப்பாக டீ குடித்தா மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த கஃபைன்கிற ஒரு பொருள் தான். இது வந்து அளவாக வந்து எடுத்துக்கொண்டால் பிரச்சனை இல்லை. இதுவே அளவுக்கு அதிகமாக போணுச்சுன்னா அதனால தான் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ வந்து நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளெல்லாம் எந்த அளவுக்கு கஃபைன் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். காஃபியில் பார்த்தீங்கன்னா கஃபைனோட அளவு வந்து 95லேருந்து 200 மில்லிகிராம் இருக்குது. டீயில் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 60 மில்லிகிராம் இருக்குது. டீயில் தான் கம்மியாக இருக்குது, காஃபியில் தான் அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து எனர்ஜி ட்ரிங்கில் வந்து 70லேருந்து 100 மில்லிகிராம் இருக்குது. அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிப்பீங்க, அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து 20லேருந்து 45 மில்லிகிராம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளில் வந்து இந்த அளவுக்கு வந்து கஃபைனோட அளவு இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை குடித்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுவே வந்து அளவுக்கு அதிகமாக ஆகிறதால தான் பிரச்சனை ஏற்படுது. இப்போ வந்து FDA வந்து ஒரு சில அறிக்கைகளை விட்டுருக்காங்க. ஒரு வளர்ந்த பெரியவர் வந்து 400 மில்லிகிராம் வந்து கஃபைன் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே போனால் தான் பக்க விளைவுகள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே காலையில் வந்து டீ குடிப்பாங்க. டீ குடிச்சிட்டு தான் ஒரு சில பேர் வந்து இதுக்கு மேக்ஸிமம் போவாங்க. இதை வந்து ஒரு அடிக்ஷனாகவே இருக்கும் அவங்களுக்கு. tea coffee குடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது வராது. இதை பழக்கப்படுத்தி வைப்பாங்க. இதை தான் வந்து அடிக்ஷன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பழக்கம் பண்ண வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பழக்கம் பண்ணுறதால தான் tea coffee குடிக்கிறதோட அளவு அதிகமாகுது. இந்த அளவு அதிகமாகிறதால தான் கஃபினால் வந்து ஒரு சில பக்க விளைவுகள்லாம் வருது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். கஃபினால் வந்து முதல்ல வந்து தூக்கமின்மை.
கண்டிப்பாக வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இரவில் வந்து நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து காஃபி குடிக்கக்கூடாது. காஃபியோ அல்லது டீயோ குடிக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காஃபியோ டீயோ குடிக்கிறப்ப வந்து அந்த காஃபியில் இருக்க அந்த காஃபி டீயில் இருக்கிற கஃபைன் வந்து உங்களுடைய உடம்புல வந்து எல்லா மனிதர்களுக்கும் வந்து தூங்குவதற்கான ஒரு வேதிப்பொருள் வந்து எல்லாத்துலேயும் சுரக்கும். அது என்ன வேதிப்பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா அடினோசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் சுரக்கும். இது எல்லாருடைய உடம்புலையும் சுரக்கக்கூடிய சாதாரணமான ஒரு வேதிப்பொருள் தான். இப்போ நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப ஒரு டீ குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னா இந்த கஃபைன்கிற வேதிப்பொருள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடினோசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளோட செயல்பாட்டை வந்து நிப்பாட்டிடும். இதை நிப்பாட்டுறது மூலிமா தூக்கம் வந்து தாமதப்படுத்தும். இதனாலே வந்து நைட்டு வந்து தூக்கம் வராது. தூங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டீ குடிக்காதீங்க. இந்த கஃபைனால் வந்து தூக்கமின்மை ப்ராப்ளம் ஏற்படுது. முதல் ப்ராப்ளம் பார்த்தாச்சு. ரெண்டாவது ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து இதய படபடப்பு இருக்கும். இந்த இதய படபடப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து கஃபைனோட அளவு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட வேலையே அதுதான். கஃபைன் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறப்ப வந்து இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதய படபடப்பு வந்து அதிகப்படுத்தும், இதய துடிப்பை வந்து அதிகப்படுத்தும். இதனாலே வந்து படபடப்பு ஏற்படும். இதனாலே ஒரு சில வேலைகள்லாம் செய்ய முடியாது. ரெண்டாவது ப்ராப்ளம் பார்த்தாச்சு. மூணாவது ப்ராப்ளம் என்னென்னு பார்ப்போம். ஒரு சில பேர் வந்து காலையிலே வந்து வெறும் வயிற்றுலேயே வந்து டீ குடிப்பாங்க. அந்த மாதிரி வெறும் வயிற்றுல வந்து டீ குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி வெறும் வயிற்றுல டீ குடிச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு சில அசிட்டிக் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும், நெஞ்செரிச்சல் ஏற்படுத்தும், அதுக்கப்புறம் செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வெறும் வயிற்றுல வந்து டீ குடிக்கக்கூடாது. அடுத்த ப்ராப்ளம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து கஃபைன் வந்து உடம்புல அதிகமாக இருக்கிறதால பதட்டம் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு உடல் நடுக்கம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் உடல் நடுக்கம், பதட்டம் இருக்கவங்களாம் வந்து டீ குடிக்கிறத வந்து நிப்பாட்டுறது நல்லது. இதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் இதய நோயாளிகளுக்கு வந்து இந்த கஃபைனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். இதய நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா மருத்துவரின் ஆலோசனைப்படி வந்து நீங்கள் வந்து டீ குடிக்கிறது நல்லது. டீயோ காஃபியோ குடிக்கிறது நல்லது. இதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்ததாக கர்ப்பிணி பெண்கள் வந்து கஃபைனோட அளவு வந்து அதிகமாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து ஒரு சில பக்க விளைவுகள்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு வந்து டீயோ காஃபியோ அதிகமாக கொடுக்கக்கூடாது. இது கொடுக்கறதாலேயே ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் வந்து டீ குடிக்கிறதாலேயோ அல்லது காஃபி குடிக்கிறதாலேயோ ஒரு சில பிரச்சனைகள்லாம் இது வருது. இதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை அல்லது 3 தடவை டீ குடித்தா பிரச்சனை இல்லை. அளவுக்கு அதிகமாக குடிக்கிறதால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இதெல்லாம் தவிர்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இரவில் வந்து தூங்க போகிறப்ப வந்து டீ குடிக்கக்கூடாது. தூங்க போகிறப்ப டீயோ காஃபியோ குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தூக்கமின்மை ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் அதை தவிர்த்துடுங்க. அடுத்தது நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீயை காஃபியை குடிக்கக்கூடாது. அப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஒரு சில ப்ராப்ளம் வரும். சாப்பிட்டதுக்கப்புறம் டீ குடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதால அந்த ப்ராப்ளம் வந்து தவிர்த்தரலாம். டீயை காஃபியை குடிக்கிறப்ப பால் சேர்த்து குடிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இஞ்சி பால், மசாலா டீ இந்த மாதிரிலாம் சேர்ந்து கலந்து குடித்தோம் அப்படின்னா அந்த கஃபைனோட அளவு குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து குடிக்கிறப்ப வந்து கஃபைனோட அளவு குறையும். இந்த கஃபைனோட அளவு குறையிறதாலேயே ஒரு சில பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். என்னதான் வந்து இந்த பிரச்சனைலாம் வந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து டீ குடிக்கிற ஆளுங்க தான். ஸோ அதனால் வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்து இந்த மாதிரி ஒரு சில நடவடிக்கைகள்லாம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கஃபைனோட அளவு அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். இது அதிகமாகாமல் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஒரு சில பக்க விளைவுகள் வந்து நம்ம உடலை நம்ம காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த வீடியோ என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ குடிக்கிறதால கஃபைன் அளவு அதிகமாகிறதால என்னென்ன பக்க விளைவுகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த பக்க விளைவுகள்லாம் எப்படி தடுக்கலாம், தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பாய்.